ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 77. நாயஸ்ய சாக்ஷாத் பவ பத்மஜாதிபி ரூபம் தியா வஸ்துதயோ உபவர்ணிதம் மௌனேன பக்தியா உபசமேன பூஜித பிரசீததாம் ஏஷ ச சாத்வதாம் பதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, யஷ்ய எவருடைய, பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய, சாக்ஷாத் நேரடியாக, பவ சிவபெருமானாலும், பத்மஜ ஆதிபி பிரம்மதேவராலும் மற்றவர்களாலும், ரூபம் ரூபத்தை, தியா தியானத்தினாலும், வஸ்துதயா உண்மையில், உபவர்ணிதம் விவரிக்க முடியும், மௌனேன மௌனத்தினாலும், பக்தியா பக்தி தொண்டினாலும், உபசமேன பௌதீக செயல்களை நிறுத்தி விடுவதாலும், பூஜித இவ்வாறு பூஜிக்கப்படுபவர், பிரசீததாம் நம்மிடம் திருப்தியடைவாராக, ஏஷ இவர், ச அதே பரமபுருஷராகிய, சாத்வதாம் பக்தர்களின், பதி காப்பவரும் தலைவரும் வழிகாட்டியுமான. டிரான்ஸ்லேஷன். எவருடைய நிஜ ரூபத்தை பெருமதிப்பிற்குரிய பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமான் போன்றவர்களால் கூட புரிந்து கொள்ள முடியாதோ அதே பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் இப்போது இங்கு எழுந்தருளி உள்ளார். பக்தர்களின் உறுதியான சரணாகதியின் காரணத்தால் அவர்களால் பகவான் உணரப்படுகிறார். தமது பக்தர்களை காப்பவரும் மௌன விரதம், பக்தி தொண்டு, பௌதீக செயல்களின் நிறுத்தம் ஆகியவற்றினால் பூஜிக்கப்படுபவருமான அதே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நம்மிடம் திருப்தியடைவாராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பெரும் மதிப்பிற்குரிய சிவபெருமான் பிரம்மதேவர் போன்றவர்களால் கூட புரிந்து கொள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பெருமதிப்பிற்குரிய சிவபெருமான் பிரம்மதேவர் போன்றவர்களால் கூட சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை.
என்னும்போது சாதாரண மனிதர்களை பற்றி சொல்ல தேவையில்லை. ஆனால் தமது காரணமற்ற கருணையால் பகவான் கிருஷ்ணர் தமது பக்தர்களுக்கு பக்தி என்னும் வரத்தை அருள்கிறார். இவ்வாறாக அந்த பக்தர்களால் பகவான் கிருஷ்ணரை உள்ளபடி புரிந்து கொள்ள முடிகிறது. பக்தையா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதக. இந்த பிரபஞ்சத்திலுள்ள யாராலும் பகவான் கிருஷ்ணரை உண்மையாக புரிந்து கொள்ள முடியவே முடியாது. ஆனால் அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுவதாலேயே பகவானை புரிந்து கொள்ள முடியும். இதை பகவான் கிருஷ்ணரே ஸ்ரீமத் பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயம் முதல் பதத்தில் பின்வருமாறு கூறுகிறார். மய்யாசக்த மனா பார்த்த யோகம் யுஞ்சன் மத் ஆஸ்ரயக அசம்சயம் சமக்ரமம் மாம் யதா ஞாஸ்யசி தத் ஸ்ருணு. பிருதாவின் மகனே அர்ஜுனா, என்னிடம் பற்றுக்கொண்ட மனதுடன் என்னை பற்றி முழு உணர்வு நிலையில் யோகத்தை பயிற்சி செய்வதால் சந்தேகமில்லாமல் உன்னால் எவ்வாறு என்னை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதை இப்போது கேள் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். இதுவே மேற்கண்ட பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்தேகமில்லாமல் பூரணமாக புரிந்து கொள்ளக்கூடிய முறையை அவரே போதிக்கிறார். பாண்டவர்கள் மட்டுமல்லாமல் பகவான் கிருஷ்ணரின் உபதேசங்களை உண்மையாக ஏற்றுக்கொள்ளும் அனைவராலும் அவரை உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். நாரத முனிவர் யுதிஷ்டிர மகாராஜனுக்கு உபதேசித்த பிறகு பகவான் கிருஷ்ணருடைய அருளாசிக்காக அவரிடம் பிரார்த்தனை செய்கிறார். அதாவது அனைவரிடமும் பகவான் கிருஷ்ணர் திருப்தியடைய வேண்டும் என்றும் அனைவரும் இறை உணர்வில் பூரணத்துவம் அடைந்து பரமபதத்தை அடைய வேண்டும் என்றும் அதற்கு பகவான் அருள் புரிய வேண்டும் என்றும் நாரத முனிவர் பிரார்த்தனை செய்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 77 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.